வணக்கம் Bigg Boss season 8. இன்றைக்கி அந்த கலைநய பொருட்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ ராஜா வீட்டு மக்களும் இங்கிட்டு ராணி வீட்டு மக்களும், அரிமா நாட்டு மக்களும் இங்கே ராணி நாட்டு மக்களும், அதாவது களிமண்லாம் கொடுத்துட்டாங்க. ரெண்டு மக்களும் வந்து அதை கலைநயர் பொருட்கள் செஞ்சு அதிகமாக அந்த நாட்டுக்கு பொருளாதாரத்தை ஈட்டணும் அப்படின்னு. ஸோ பாய்ஸ் டீம் வந்து ஆல்ரெடி ஒரு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ராஜா, படைத்தளபதி அண்டு நம்ம ராஜகுரு 3 பேரும் சேர்ந்து அந்த ராணி நாட்டு சைடில் உள்ள அந்த கலைநய பொருட்கள்லாம் திருடிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடியே அந்த சாப்பாட்டெலாம் பிளான் எடுத்துடலாம், சாப்பாட்டு பொருட்கள்லாம் எடுத்துடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் சொல்கிறாங்க வேணாம், அது வேணாம், கலைநய பொருட்கள் எடுத்துடலாம், அவங்க அருங்காட்சியகத்தில் வைக்கும்போது அது வந்து எடுத்துடலாம் அப்படின்னு. ஸோ ஆல்ரெடி இவங்க வந்து அவங்ககிட்ட கிரீடத்தை எடுத்துட்டாங்க போல். அவங்களுக்கு தெரியுமா என்னென்னு தெரில இன்னும். ஸோ ராணியுடைய கிரீடத்தை வந்து ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்காங்க போல். ஸோ அது இன்னும் அவங்களுக்கு தெரியாது போல். எங்கிட்ட பாய்ஸ் டீம் வந்து இந்த களிமண்ணில் வந்து கலைநய பொருட்கள் பயங்கரமாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ யானையிலேருந்து பூனை, அப்புறம் 2 பானை, அப்புறம் வந்து முத்துக்குமரன்லாம் அந்த தட்டில் வந்து 2 லட்டு அப்படின்னு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அந்த லட்டு மாதிரி சூப்பராக அந்த கோழி குண்டு இருக்கும்ல அந்த மாதிரி செஞ்சு அந்த தட்டில் வச்சு சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஆமாம், அருண் பயங்கரமாக பண்ணுறாப்புலங்க. ஒரு மயில்லாம் வரைஞ்சி சூப்பராக, மயில் அசல் மயில் மாதிரியே இருக்குது. அது பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா அப்புறம் வர்ஷினியை பார்த்து தான் எல்லாருமே என்ன பண்ணுறீங்க என்ன பண்ணுறீங்கன்னே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுறது யாருக்குமே தெரியல போல். ஒரு அம்மிக்கல் செஞ்சுருப்பாங்க போல். நம்ம ராணி சைடு, ராணி நாட்டு படைத்தளபதி வந்து என்ன வர்ஷினி இது இப்போ இது பெட்டா அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் கொஞ்சம் பெருசாக செஞ்சால் அது பெட்டாயிருமே, அதில் லைட்டாக அந்த உருளையை வச்சிங்கன்னா நல்லா தலகாணி மாதிரி இருக்கும் அப்படின்னு கேலி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் கேர்ள்ஸ் சைட்லேருந்து அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. அங்கிட்டு ஆனந்தி கொஞ்சம், சாரி அன்சிதா கொஞ்சம் நல்லா பண்ணிக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் கேர்ள்ஸ் சைடில். ஸோ ராணியே சொல்கிறாங்க அந்த சைடு உள்ளவங்க அழகாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. ஸோ பாய்ஸ் டீமில் சூப்பராக பண்ணுறாங்க. எங்கிட்ட இவர் சிவகுமார் ஆல்சோ சூப்பராக பண்ணிகிட்ருக்காரு. அப்புறம் அங்கிட்டு ஆர்ஜி ஆனந்தி அவங்க அழகாக பண்ணுறாங்க. அந்த மோதிரங்கள் அணிகலன்கள்லாம் அவங்க சூப்பராக பண்ணுறாங்க. அந்த கழுத்தில் போடுறது மோதிரம், நெக்லஸ், இந்த இது சாரி இந்த கையில் போடுவாங்கள்ல பிரேஸ்லெட், அதை அந்த மாதிரிலாம் சூப்பராக பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த டாஸ்க்லேயும் பசங்க தான் ராஜா நாட்டு மக்கள் தான் வின் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் என்ன அப்டேட் ஆகுது அப்படின்னு. பட் கேர்ள்ஸ் டீமில் ஒழுங்காக பண்ணலைன்னு ராணிக்கே ஃபீலிங் ஆயிடுச்சு போல். அவங்களே ஆலோசனைலாம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க உட்காந்து உட்காந்து ஒரு டீம் சைடில் உட்காந்து. ராஜமாதா ஒரு சைடாக உட்காந்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அறிவுரை கூற வேண்டிய ராஜமாதா உறங்கி கொண்டு இருக்கிறார்கள் போல். அங்கிட்டு வேலையாள் ராஜா ராணியுடைய வேலையாள் அப்பப்போ வந்து ஏதாவது இன்புட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு.